எல்லா மகிமைக்கும் பாத்திரராம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் ஒன்று நாளாகமம் பதினாறு இருபத்தி எட்டு. கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். அன்புக்குரியவர்களே, கர்த்தர் ஒருவருக்கே மகிமையை செலுத்த வேண்டும். என் மகிமையை வேறொருவனுக்கும் கொடேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே எல்லா துதி கன மகிமையெல்லாம் உண்டாவதாக. அவர் ஒருவரே எல்லா நாமத்திற்கும் மேலான நாமமுடையவர். இவர் ஒருவரே ஆதியும் அந்தமும் அல்பா ஒமேகாவுமானவர், தொடக்கமும் முடிவுமானவர். இவர் ஒருவரே வாழ்த்தப்படத்தக்கவர், வணங்கப்படத்தக்கவர், போற்றப்படத்தக்கவர், துதிக்கப்படத்தக்கவர். இவர் ஒருவரே பரிசுத்தத்தில் பரிசுத்தம் உள்ளவர். ஒன்றான மெய்தேவனாகிய இரட்சகராகிய இயேசு மரித்து உயிர்த்து மீண்டும் வருவேன் என்று வாக்கு கொடுத்தவர். இவர் ஒருவருக்கு எல்லா மகிமை வல்லமைகளை செலுத்த வேண்டும். இவர் ஒருவருக்கே, அதாவது கர்த்தருக்கே அதை செலுத்த வேண்டும். அநேகர் தங்களை குறித்தும் குடும்பத்தை குறித்தும் ரதங்களையும் குதிரைகளையும் மேன்மை பாராட்டி பாராட்டி பெருமை நாவினால் நிரப்பப்பட்டு உயர்த்த வேண்டிய ஆண்டவரை மறந்து, உயர்த்தின தெய்வத்தை மறந்து எல்லாம் தன்னால் வந்தது போல பேசுகிறதை கேட்கிறோம். தன்னை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம், தன் புகழை பாட வேண்டாம், தற்புகழை நாட வேண்டாம், தற்புகழை தேட வேண்டாம். நாங்களோ ஜீவனுள்ள தெய்வம் இயேசுவுக்கு எல்லா மகிமை வல்லமையை செலுத்த வேண்டும். அவர் ஒருவருக்கு மட்டுமே அதை செலுத்துவோம் என்ற வைராக்கியத்தோடு நிலைத்து நிற்போம். கர்த்தரின் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.